Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி பேபிகானை வச்சு பிரியாணி எப்படி செய்யலான்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். பாதி நெய் பாதி ஆயில் கூட சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். நான் இப்போ நெய் தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போ இதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே ரெண்டு தக்காளியை அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக இப்போ தேவையான அளவு உப்பையும் இதோடவே சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும்போது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தழையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ மல்லித்தழை இல்லாதனால புதினா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் புளிக்காத தயிராக இருக்கணும். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே அரை மூடி எலுமிச்சம்பழத்தையும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு நான் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாயில் பாதி குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை சேர்த்துக்கலாம். நான் அரிசியை ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோட மூடியை சும்மா நான் மேலால் வச்சு தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி வந்துடனே குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் அடங்கினோன்னே திறந்து பார்த்துடலாம். சூப்பராக உதிரி உதிரியாக கார்ன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கார்னோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, வீடே மணக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.